டெல்லி பல்கலைக்கழக சட்டப்படிப்பில் மனுஸ்மிருதியை சேர்க்க கடும் எதிர்ப்பு. பாடத்திட்டத்தில் இருந்து மனுஸ்மிருதி பகுதிகள் நீக்கப்படும் என துணைவேந்தர் யோகேஷ் சிங் அறிவிப்பு. பிரதமரின் சொந்த மாநிலமான குஜராத்தில் தலைவிரித்தாடும் வேலையில்லா திண்டாட்டம். ஒரு சில காலி பணியிடங்களுக்காக பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் முண்டியடித்ததால் தள்ளுமுள்ளு. அமலாக்கத்துறை கைது செய்ததை எதிர்த்து கெஜ்ரிவால் தாக்கல் செய்த வழக்கு இன்று தீர்ப்பளிக்கிறது உச்ச நீதிமன்றம். சென்னை உட்பட ஏழு உயர்நீதிமன்றங்களுக்கு விரைவில் புதிய தலைமை நீதிபதிகள். மும்பை உயர்நீதிமன்ற நீதிபதி கே ஆர் ஸ்ரீராமை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக நியமிக்க கொலீஜியம் பரிந்துரை. ஆனந்த் அம்பானி ராதிகா மர்ச்சன்ட் திருமண விழா மும்பையில் கோலாகலம். பாலிவுட் நட்சத்திரங்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் பங்கேற்பு. மக்களவைத் தேர்தலுக்கு பின் முதன்முறையாக இந்தியா கூட்டணி தலைவர்களை இன்று சந்திக்கிறார் மம்தா. சரத்பவார், உத்தவ் தாக்கரே ஆகியோருடன் ஆலோசனை நடத்த இருப்பதாக தகவல். மக்கள் தொகையில் இந்தியா தொடர்ந்து முதலிடம். இரண்டாவது இடத்தில் சீனாவும் மூன்றாவது இடத்தில் அமெரிக்காவும் உள்ளதாக தகவல். திருவான்மியூர் பாம்பன் சுவாமிகள், ஆலங்குடி குரு பகவான் உள்ளிட்ட அறுபத்தைந்து திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு. நான்காண்டுகளில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு செய்து திராவிட மாடல் ஆட்சி சாதனை. மக்களவைத் தேர்தலில் அமேதி தொகுதியில் படுதோல்வியடைந்த முன்னாள் அமைச்சர் ஸ்மிருதி இரானி டெல்லி அரசு பங்களாவை காலி செய்தார். பயிற்சி ஐ ஏ எஸ் அதிகாரி பூஜா கேட்கர் மீதான முறைகேடு புகார்களை விசாரிக்க சிறப்பு குழு அமைப்பு. இரண்டு வாரத்திற்குள் அறிக்கை சமர்ப்பிக்க ஒன்றிய அரசு உத்தரவு. நேபாளத்தில் கனமழையின் காரணமாக ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு. அறுபத்து மூன்று பேருடன் பயணித்த இரண்டு பேருந்துகளை வெள்ளம் அடித்துச் சென்றதால் பரபரப்பு. விளையாட்டு வீரர்கள் சாதிக்க வறுமை தடையாக கூடாது என்பதே முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் நோக்கம். அதற்காக தொடங்கப்பட்டதே தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை என்று அமைச்சர் Udhayanidhi Stalin பெருமிதம்.